அம்மா, ஒன்னும் பிரச்சனை இல்லை, ஒன்னும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு வந்து உங்களுடைய தேவை என்ன என்பதை எங்கள் வேட்பாளர் அறிந்திருக்காரு. இதோ அவர் உங்களுக்கு சில வார்த்தைகள் பேசுவார்.
எங்களுக்கு ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டாங்க மேடம். எது வந்தாலும் எங்களுக்கு ஒன்றும் தெரியல. நாங்கள் போனோம் கட்சி போகலாம் இல்லை.
என்ன பைசா பாட்டி? என்ன காசு, என்ன காசு கொடுக்க மாட்டேறாங்க?
இந்த வரீங்க, இது மாதிரி கொடுக்குறீங்க, ஒருத்தருக்கா கொடுத்துட்டு போறீங்க, யாரும் கொடுக்க மாட்டாங்க.
காசு 1000 ரூபாய் போதுமா?
ஐயோ, நான் 1000 ரூபாய் கேட்கல மேடம். எல்லாருக்கும் கொடுக்க சொல்லி 10 ரூபாயா 5 ரூபாயா அதை தான் நான் கேட்கறேன்.
யாருக்கும் நாங்க காசு கொடுக்க மாட்டோம் பாட்டி. அந்த சிவப்பு கருப்பு கொடி கட்டின்னு வருவாங்க பாத்தீங்களா, சொரு சொருன்னு போவாங்க பாத்தீங்களா, அவங்க தான் காசு கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க கொள்ளடிக்கிறாங்க, காசு கொடுக்குறாங்க.
சரி மேடம்,
எங்களெல்லாம் பாருங்க, சொந்த காசு போட்டு வரோம் பாட்டி, உங்ககிட்ட நல்லது பண்றதுக்காக வந்து நிக்கிறோம். எங்க கிட்ட காசு இருந்தாலும் கொடுக்க முடியாது.
சரி மேடம், போடுறோம் போடுறோம் போடுறோம், நன்றி செய்கிறேம்மா.
இங்க பாருங்க பாட்டிமா, ஒரே ஒரு தடவை அவங்க கிட்ட காசு வாங்கிக்கிட்டு யாரு காசு கொடுக்குறாங்களோ அவங்க கிட்ட வாங்கிட்டு உங்க பேத்திக்கு போடுங்க. காசு அங்க, நல்லது இங்க, சரிங்களா?
சரி
நான் நல்லது பண்றேன், உண்மையாவே நல்லது பண்ண போறேன்றதாலதான் காசு கொடுக்க மாட்டேன்.
சரி மேடம், சரி மேடம்,
கொடுக்கவும் மாட்டோம், இருந்தாலும் கொடுக்க மாட்டோம், இல்ல அது வேற விஷயம், சரிங்களா?
சரி
ஒரே ஒரு தடவை உங்க பேத்திக்காக மைக்கு சின்னத்துல ஓட்டு போடணும். வாக்கு பெட்டியில போறீங்கல்ல, மொத இடத்த விட்டுருங்க, ரெண்டாவது இடத்துல எண்ணி ரெண்டாவது இடத்துல மைக் சின்னம் இருக்கும். பார்க்க தெரியல படிக்க தெரியலனாலும் ரெண்டாவது இடத்துல அமுக்கிட்டு வந்துருங்க, சரிங்களா?
சரி மேடம்,
உங்க கூட வருவாங்கல்ல 4-5 பேர், அவங்களையும் சேர்த்து போட வைக்கணும்.
சரி மேடம்.
சரிங்க பாட்டி. அம்மா ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா, நல்லது செய்யறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். ஏமா யோசிக்கிட்டே இருக்கிறீங்க? ஒரு வாய்ப்பு தான் கொடுத்து பாருங்களேன். நேர்மையானவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. காசு கொடுக்க மாட்டான்னு கேக்குறாங்க, அறியாமையில இருக்கிறாங்க இல்லையா?
சரி போகிறேன்.
இந்த போல அறியாமை தான் உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் சில பேர் இருப்பாங்க. அதை கொஞ்சம் சொல்லி புரிய வச்சு மைக் சின்னத்துல ஓட்டு போட வைங்க. ஒரே ஒரு தடவை.
தமிழ் மீள, தமிழர் ஆள வள்ளுவம் வலைக்காட்சியை பின்தொடருங்கள் என் அன்பு உறவுகளே.